இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு தரமான படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். கூடவே இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மனம் நொறுங்கி போகும். அந்த அளவுக்கு இந்த படத்தோட காட்சிகள்லாம் பயங்கரமாக இருக்கும். அதனால சின்ன பசங்க யாராக இருந்தாலும் சரி தான் நீங்கள் பார்க்க வேணாம். இந்த படத்தோட கதை என்னன்னா, நம்ம ஹீரோவோட குழந்தைய வயசு எட்டு இருக்கும். அந்த பிள்ளைய கடத்திட்டு போய் ஒருத்தர் ரேப் பண்ணி கொன்றுறான். அவனை கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட ஏழு நாள் வச்சு செய்வாப்புல. ஒவ்வொரு நாளும் விதவிதமா டார்ச்சர் பண்ணி அவனை துன்புறுத்துவார். அதுதான் அந்த படத்தோட கதையே. கண்டிப்பா அந்த படத்தை நீங்க தொடர்ந்து பார்த்தா உங்களுக்கு ஓரளவு புரியும். இந்த படத்தோட ஆரம்பத்திலேயே ஒருத்தர் கேசட்டை போட்டு டிவியில படம் பார்ப்பார். அதுல என்ன காட்சி தெரியும்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒரு திருட கண்ணை வச்சு மிரட்டிட்டு இருப்பான். அந்த ஓனர் அம்மாவும் காசு கொடுக்குற மாதிரி தெரியல. அப்ப அந்த நேரம் பார்த்து ஒரு லேடி வர அவளை பிடிச்சி மிரட்டிட்டு இருப்பான். இப்படி நெத்தியில கண்பாண்டை வச்சு மறுபடியும் மிரட்டினாலும் அந்த ஓனர் அம்மா காசு கொடுத்தாப்புல இல்லை. இந்த கோவத்துல நினைச்சுதான் அந்த லேடியை சுட்டுறான். இவ்வளவு நேரம் நோடுது ஏதோ மூவி நினைக்காதீங்க. இந்த உட்காந்துருக்காரே போலீஸ், இவரோட மனைவி தான் இறந்து போயிருப்பாங்க. இது நடந்து கிட்டத்தட்ட ஆறு மாசம் இருக்கும். இருந்தாலும் அவரோட மனைவியை மறக்க முடியாம தினமும் இந்த வீடியோ போட்டு இவர் பார்த்துட்டு இருப்பாரு. இந்த படத்தோட பேரு செவன் டேஸ். இந்த படத்தோட டைட்டிலை போட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஹீரோனை காட்டுறாங்க. அவர் ஒரு பெரிய டாக்டர் வேற. அப்போ ஹாஸ்பிட்டல்ல அவரோட பேஷண்ட்டுக்கு ஆபரேஷன் பண்ணிட்டு இருப்பார். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவர் நேரா வீட்டுக்கு வந்துடுறாரு. அங்க எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காந்துருப்பாங்க. பக்கத்துல இருக்கிறது இவரோட மனைவி தான். கூடவே இவரோட மகளான ஜாஸ்மின். எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காப்புல தான். அப்பதான் அந்த குட்டி பிள்ளை கேட்கும், என்னோட பிறந்த நாளுக்கு என்ன கிஃப்ட் தரப்போறியேன்னு கேட்டுட்டு இருக்கும். அதுக்கு அந்த அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னோட பிறந்தநாள் அன்னைக்கு கண்டிப்பா நம்ம எங்கேயாவது வெக்கேஷன் போகும்னு சொல்லுவோம். இதை கேட்டு அந்த பிள்ளை ரொம்ப சந்தோஷப்பட்டு ஸ்கூல் கிளம்புறதுக்காக ரெடி ஆகும். அப்பதான் அந்த அப்பாங்காரன் ஒரு முத்தத்தை கொடுத்து அந்த பிள்ளையை அனுப்பிச்சு வைப்பான். அதுக்கப்புறம் அந்த பிள்ளை அப்படி ரோட்ல போயிட்டு இருக்குமா, அது ரொம்ப தூரத்துல காட்டி அப்படியே இந்த சீனை கட் பண்ணி மறுபடியும் நம்ம ஹீரோட வீட்டை தான் காட்டுறாங்க. அங்க அவங்களோட போன் ரிங் ஆகிட்டு இருக்கும். யாருமே எடுக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு ஈவினிங் போல இவங்க வீட்டு வாசல் முன்னாடி ஒரு குழந்தை நிற்கும். நம்ம ஹீரோ என்ன ஏதுன்னு கேட்க வந்தா அப்பதான் அந்த பிள்ளை கேட்கும், அங்கிள் ஜாஸ்மின் எதுக்காக ஸ்கூலுக்கு வரல, அவளுக்கு எது உடம்புன்னு சரியில்லையா, டீச்சர் அவளுக்காக பாடம் கொடுத்தாங்க அப்படின்னு இந்த பிள்ளை கொடுக்கும். இதை கேட்டதுக்காக நம்ம ஹீரோ ரொம்ப ஷாக்காயிரும். ஏன்னா இவன் கடைசியா அவன் ஸ்கூலுக்கு தான் அனுப்பி வச்சிருப்பான். அதுக்கப்புறம் என்னோட மனைவிட்ட கேட்டா அவளுக்கு ஒன்றும் தெரியல. நேரா ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, ஸ்கூலுக்கு வந்து கேட்டாலும் ஸ்கூல்ல ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் நேரம் எங்க போறாங்கன்னா அங்க இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. போலீஸ்காரன் வந்து இவங்க ரெண்டு பேரையும் விசாரிப்பாங்க. நீங்க குழந்தைகளை அடிச்சீங்களா வாங்கினீங்களா, இல்ல உங்களுக்கு சொந்த பந்தம் யாரும் தெரிஞ்ச வீட்டுக்கு போயிட்டாங்களா, என்ன ஏதுங்கிறத இங்க போலீஸ் விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு நம்ம ஹீரோக்கு ஃபோன் கால் வரும். இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வாங்கன்னு சொல்லவும் நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு போயிடும். அப்போ அந்த காட்டுக்குள்ள ஒரு சடலம் இருக்கும். அதை போய் பார்த்தது நம்ம ஹீரோ தேம்பி தேம்பி எழுவான். ஏன்னா அங்கே கிடக்கிறது இவளோட மக தான். ரொம்பவே கொடூரமான நிலையில கையை காலை கட்டி போட்டு அந்த பிள்ளையை ரேப் பண்ணி கொண்டிருக்கான். இதை பார்த்து அப்பாங்கிற ரொம்ப கதறிட்டு இருப்பான். அப்போ அதே நேரம் தான் இவனோட மனைவியை காட்டினா மனைவி குழந்தைக்கு என்னாச்சோ ஏதாச்சுன்னு இவங்க ரொம்பவே பதட்டமா இருப்பாங்க. இந்த மாதிரி சம்பவம் எல்லாமே உலகத்துல இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோமே இந்த படம் கூட உண்மை சம்பவத்தை தழுவிதான் எடுத்திருக்காங்க. அதுவும் கனடா நாட்டுல நடந்த ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவனோட மனைவியும் ரொம்பவே சேடா இருப்பாங்க. ஏன்னா ஆசை ஆசையா வளர்த்த பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமையை நினைச்சு அவங்க வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்படியே இவங்களுக்கு நாட்கள் போக ஒரு நாள் போலீஸ் கால் பண்ணி இந்த மாதிரி நாங்க உங்க மகளை ரேப் பண்ணி கொண்டவனை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லுவோம். ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் வேதனையா இருக்கும். இதை நினைச்சு ரெண்டு பேரும் அப்படியே அழுதுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் இந்த பிள்ளையை ரேப் பண்ணவனை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னா, நம்ம நாட்டுல நடக்கிற மாதிரியே இந்த கொலைகாரனுக்கு தண்டனை கிடைக்காது. இவன் நிலவரதுன்னு சொல்லி இவனை விடுதலை பண்றாங்க. போதுமான ஆதாரங்கள் எதுவும் இல்லாதனால இவனை விட்டுடுறாங்க. அதே நேரம் எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம சிரிச்ச மணிக்கே இருப்பான். இந்த காட்சியை நம்ம ஹீரோ ஹீரோனும் அவங்களோட வீட்டுல டிவில இருந்து பாத்துட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோவனை பார்த்து முறைச்ச மணிக்கே இருப்பான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ தன்னோட மக இறந்து போன இடத்த மறுபடியும் போய் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பான். அதை பார்த்துக்கிட்டு அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்துட மறுநாள் காலை எந்திரிச்சதுமே அவன் வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பான். அப்போ பொண்டாட்டிக்காரி பார்த்தீங்கன்னா கேட்பானா, எங்க போறீங்கன்னு கேட்டா இந்த மாதிரி நான் வேலைக்கு போறேன்னு சொல்லுவான். இதுக்கு மேலே எங்கேயும் இருந்தா அந்த நினப்பாவே இருக்கும், கொஞ்சம் வேலைக்கு போனா கொஞ்சம் மனசு மாறுமே நினைச்சு இவன் வேலைக்கு வருவான். அவனோட கார்ல ரொம்ப தூரமா போயிட்டு இருந்தவன் அப்ப திடீர்னு ரோட்டு இந்த பக்கமா வண்டியை வளைச்சு எதுக்கு ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டுக்கிட்ட போறான். அங்க உள்ள பார்த்தா யாருமே இல்லை. அப்போ அங்க கிடக்கிற ஒரு கல்லை எடுத்து அந்த வீட்டோட கதவை உடைச்சிடறான். ஏன்னா அது கண்ணாடினால ஈஸியா உடைச்சி உள்ள டோரை திறந்து உள்ளே வந்துடான். உள்ள வந்து பார்த்தா யாருமே இல்லை. வீடு வேற அனாதையா இருக்கும். வீட்டுக்குள்ள கரண்ட் சப்ளை இருக்கும். அதே நேரம் தண்ணி வருதான் பார்த்தா அங்க தண்ணி வரும். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு திரும்ப முன்னாடி வந்து பார்த்தா சில பொருட்களா இருக்கும். அந்த பொருளை எல்லாத்தையுமே இவன் கிளீன் பண்ணிட்டு இருப்பான். எதுக்காக இந்த மாதிரி பண்றான்னு போக போக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இவன் பார்த்துருக்க அந்த வீடு காட்டுக்கு நடுவுல இருக்கு. சுத்தி வேற ஆறு. இது அப்படியே ஒரு வேவு பார்த்துட்டு தான் திரும்ப வீட்டுக்கு வந்துடுறான். அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு வீட்டுல ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ பொண்டாட்டிக்காரி என்ன சொல்லுவானா, நீங்க இப்ப எங்க போயிட்டு வரே எனக்கு நல்லாவே தெரியும். இதை கேட்டது நம்ம ஹீரோ என்ன சொல்லுவானா, நான் எப்பவும் போல வேலைக்கு தானே போறேன்னு. அதுக்கு அந்த பொண்டாட்டிக்காரி, நீங்க வேலைக்கு போகாது எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க போனதுக்கு அப்புறம் உங்க ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி கேட்டேன், நீங்க வரலன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சொல்லுவோமே நம்ம ஹீரோ கொஞ்சம் திருத்துன்னு முடிச்சிட்டு இருப்பான். இருந்தாலும் நீங்க பண்றது சரியில்லைன்னு பொண்டாட்டிக்காரி சொல்லிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் மறுநாள் நம்ம ஹீரோ என்ன செய்யறானா, அந்த ஏரியா சேர்ந்த ரவுடியை பாக்குறதுக்காக அங்க அவனுக்கு தெரிஞ்ச ஒருத்தனை பார்க்க போறான். அந்த இடத்துல ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட பணத்தை கொடுத்து இந்த மாதிரி எனக்கு தேவைப்பட்ட பொருளை வேணும், சில வேலைகளை செய்யும் சொல்லுவோம். இதுக்கு இந்த ரெண்டு ரவுடியும் ஒத்துக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோ ஏதோ ஒரு சம்பவத்தை பண்றதுக்காக தான் இந்த ரவுடியை பார்த்து பணம் கொடுத்துட்டு இருப்பான். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து பார்த்தா இவனோட மனைவி படுத்து கிடப்பா. இவனை இதை பார்த்துட்டு நினைச்சான், மறுநாள் காலையில விடிஞ்சதுமே இவனோட கார் எடுத்து போயிட்டு இருப்பான். அப்போ முன்னாடி போலீஸ் வண்டி போயிட்டு இருக்கும். அப்படி அந்த வண்டி போயிட்டு இருக்காப்புல திடீர்னு அந்த ரோட்டுக்கு இங்கிட்ட அங்கிட்டும் அலம்பிட்டு இருக்கும். ஒழுங்கா போற மாதிரி இருக்காது. என்ன காரணம்னா அந்த வண்டியை ஓட்டிட்டு வர டிரைவருக்கு நெஞ்சு வலி. அதனால வந்து வண்டி ஒழுங்கா ஓட்ட முடியாம இங்கிட்ட அங்கிட்ட அலப்பிட்டு இருப்பாரு. ஒரு இடத்துல வண்டியை ஒரு பக்கமா நிப்பாட்டவும் அதே நேரம் நம்ம ஹீரோ ஓடி வந்துடான். ஓடி வந்து அந்த கண்ணாடி வழியா நான் ஒரு டாக்டர் நான் ஒரு டாக்டர் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லவும் இவங்களும் கதவை திறந்து விட்டுறாங்க. அப்ப அந்த நெஞ்சு வலியில இருக்கிற என்ன செய்றாங்க, அந்த வண்டியில இருந்து இறக்கி கீழே இறக்கி வச்சதுமே இவங்க ரெண்டு பேருக்கு டிமிக்கி கொடுத்துட்டு அந்த வண்டியை எடுத்துட்டு நம்ம ஹீரோ ஓடியே போயிடுறான். அதே நேரம் அந்த போலீஸ் பின்னாடி கண்ணெடுத்து விரட்டிட்டு வரான். ஒரு வழியா எப்படியோ ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து அந்த வண்டியை நிப்பாட்டி பின்னாடி இருக்க அந்த டோரை ஓபன் பண்ணா இவன் மகளை ரேப் பண்ணி கொண்டானே அந்த கொலகார பாவி உள்ள இருப்பான். நம்ம ஹீரோ அவனுக்கு துண்டால ஒரு மயக்க மருந்தில் அமுக்கி கடைசியா ஒரு ஊசியை போட்டு மயக்கப்பட வச்சிடறான். அப்ப அதே நேரம் இந்த பக்கம் நம்ம ஹீரோட ஒய்ப்பை இவங்க வந்துடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சு அவர் எங்கதான் போனாருன்னு நம்ம ஹீரோட ஒய்ப்பை போட்டு விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களும் என்ன சொல்லுவாங்க, எனக்கு அவர் எங்க போனாரு தெரியாதுன்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அதே நேரம் இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோ அந்த கொலகாரனை இவ ரெடி பண்ணி வச்சுதானே அந்த வீட்டுக்கே கொண்டு வந்துறான். உள்ள வந்து கையங்காலையும் கட்டி போட்டு பாக்குறதுக்கு ஏதோ ஸ்டிச்சர் மாதிரி இருக்கும். அதுல அவனை படுக்க போட்டு அவனோட உடம்ப சுத்தி கைத்தால கட்டி வச்சிருப்பான். அதுக்கப்புறம் அந்த கொலகார பைய மயக்கத்துல இருந்து முழிச்சிடறான். முழிச்சு பார்த்தா நான் எங்க இருக்கேன் நான் எங்க இருக்கேன் எனக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு கதறிட்டு இருப்பான். அப்போ அதே நேரம் எட்டி பார்த்தா நம்ம ஹீரோ வாசல்ல உட்காந்து ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருப்பான். யார் நீங்க, எதுக்காக என்ன கட்டி வச்சிருக்கே, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கா. பக்கத்துல வந்ததுமே இவன் புரிஞ்சுக்கிறான். அப்ப அந்த கொலகார பையன் என்ன சொல்லுவானா, உங்க மகளை நான் எதுவும் பண்ணல, என்ன தேவையில்லாம தப்பா நினைச்சிக்கிட்டு இருக்கே, நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது, உங்க மகளுக்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தம் கிடையாது, அவளை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். இதை கேட்டதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ ரொம்ப காண்டாகி அங்க ஒரு பெரிய சுத்தியல் இருக்கும். அந்த சுத்தியல் எடுத்து அவனோட காலிலே ஒரே அடி அடிச்ச அடியில இங்கிட்டு இந்த கொலகாரன் வலியில துடியா துடிச்சிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவனை மறுபடியும் கட்டி இப்படி தொங்க விட்டுருவான். ஒரு பக்கம் கால் வலியோட இவன் நிக்க முடியாம திணறிட்டு இருப்பான். இந்த பக்கம் நம்ம ஹீரோ வெளியே உட்காந்துருப்பான்ல, இவன் கதற சத்தத்தை கேட்டு நம்ம ஹீரோ ரசிச்சு ரசிச்சு கேட்டுட்டு இருப்பான். இந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்த கொலகாரனை உடம்புல ஒட்டு துணி இல்லாம தான் வச்சிருப்பான். அதனால கொஞ்சம் சென்சார் போட வேண்டி வரும். விசுவல் எதுவும் தெரியலன்னு எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில நம்ம ஹீரோ எங்க போறா எங்க வந்தாங்கிற அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்துட்டு இருப்பாங்க இந்த போலீஸ்காரங்க. நம்ம ஹீரோ ஒளிஞ்சிருக்க அந்த இடம் இவங்களுக்கு தெரியாது போல. அதனால இங்கிட்டாக்கிட்டும் எல்லா இடத்தையும் அலசி பாக்குறாங்க, ஒன்னும் பிடிபடல. அதே நேரம் இந்த பக்கம் இந்த கொலகாரன் நல்லா வழியில அசந்து தூங்கிட்டு இருப்பான். நம்ம ஹீரோ இவன் தூங்கிட்டு இருக்க பார்த்து கடுப்பாயி அவன் மேலே உச்சா போயிடறான். கூடவே பக்கத்துல இருக்க அவனோட முட்டை அடிபட்டு இருக்கும்ல, அந்த முட்டில மிதிச்சு மேலும் மேலும் அவனை வலியை உறுத்துவான். இந்த வழியில அவன் துடியா துடிச்சிட்டு இருப்பான் இந்த கொலகார பையன். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வெளியே இருக்க அந்த ஆறுகளை சுத்தி பார்த்துட்டு இருக்காப்புலதான் அந்த ஆத்தோரமா ஒரு மான் அந்த இடத்துல செத்து கிடக்கும். இது ரொம்ப நேரமா நம்ம ஹீரோ பார்த்துட்டே இருப்பான். அவனுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மான் செத்து கிடக்கிறத பார்த்து இவனுக்கு இவனோட பிள்ளையாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கொலகார பயலுக்கு சாப்பாடு வைக்கவும் அந்த சாப்பாடை அவன் சாப்பிட மாட்டான். நம்ம ஹீரோ வெளியே போனதுக்கு அப்புறம் அந்த சாப்பாடை இவன் சாப்பிட்டுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவனோட மனைவிக்கு போன் அடிச்சு பேசிக்கிட்டு இருப்பான். இப்படி போன்ல பேசிட்டு இருக்கத இந்த பக்கம் போலீஸ் ஒட்டு கேட்டுட்டு இருக்கும். பொண்டாட்டி புருஷனை பார்த்து திட்ட ஆரம்பிச்சிட்டு இருப்பா. எதுக்காக அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கே, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, நீங்க அவனை சித்திரை பண்றதுனால நம்ம இறந்து போன குழந்தை திரும்பி வரப்போறது இல்லை, அவனை போலீஸ்ல ஒப்படைச்சிட்டு வீட்டுக்கு வாங்கன்னு இவ கேட்டுட்டு இருப்பா. இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இவனுக்கு இன்னும் காண்டாகி என்ன செய்யறானா, கையில கண்ணை எடுத்துக்கிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமா கோவத்துல வந்துட்டு இருப்பான். இவனை பார்த்ததுமே அவனோட ஆண் உறுப்புல கண்ணை வச்சு சுட போவான். என்ன நினைச்சான் தெரியல, பின்னாடி இருக்க அந்த செவத்துல சுட்டுட்டு வேகமா போயிடுறான். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில திரும்ப அந்த ஆத்துக்கிட்ட வந்தா அந்த மான் செத்து கிடக்குமே. அதை பார்த்ததும் இவன் ரொம்ப வெக்ஸ் ஆகி என்ன செய்யறானா, அங்க இருக்க மர குச்சிகளை எடுத்து மூடி போட்டுறான். அதே நேரம் இந்த பக்கம் நம்ம ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணாங்களே ரெண்டு ரவுடிய, அதுல ஒரு ஆளை பிடிச்சி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. ஒழுங்கா உண்மையை சொன்னீங்கன்னா உன்னை இப்படியே விட்டுருவோம், எங்கள்கிட்ட ஏதாவது மறைக்க நினைச்சின்னா தூக்கி உள்ள தூக்கி போட்டுருவோம் சொல்லுமே. இதுக்கு பயந்து அந்த ரவுடி என்ன செய்யறான்னா, சார் நீங்க நினைக்கிற மாதிரி அவர் எங்க ஒளிஞ்சிருக்காரு சத்தியமா எனக்கு தெரியாது, அவர் என்கிட்ட வாங்கின பொருள் ஒரு லேப்டாப்பும் சில அறுவை சிகிச்சைக்கான பொருளை தான் என்கிட்ட வாங்கினார், அதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது சார்னு இங்கிட்ட இந்த போலீஸ்ட்ட இவன் சொல்லிட்டு இருப்பான். இந்த போலீஸ்காரன் இவன் ஒரு டம்மி பீஸ்ன்னு இவனை விட்டுடுறாங்க. அதே நேரம் இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் அந்த கொலகார பையிலும் காட்டுறாங்க. அந்த கொலகார பையில இப்படி தொங்க விட்டு கையில ஒரு செயின் எடுத்து அடிச்சுட்டு இருப்பான். இந்த வழியில தாங்க முடியாம இவ்வளவு நேரமா நான் பண்ணல பண்ணலன்னு சொன்னவன் ஒத்துக்கிறான். நான் தான் பண்ணேன், என்னை மன்னிச்சிரு, தெரியாதனமா அந்த தப்பை பண்ணிட்டேன், நான் செஞ்சது ஒரு பெரிய தப்பு தான், என்னை கொண்டு போய் போலீஸ்ல விடுன்னு இங்க கெஞ்சிட்டு இருப்பான். இதை கேட்டது நம்ம ஹீரோ கூட கொஞ்சம் வெறுப்பா என்ன செய்யறானா, கையில வச்சிருக்க அந்த கம்பியை வச்சு போட்டு வெளுவென்னு வெளுத்துட்டு இருப்பான். வழியில இந்த பையன் துடியா துடிச்சிட்டு இருப்பான். இப்படி இருக்க இந்த பக்கம் நம்ம போலீஸை தான் காட்டுறாங்க. கண்டிப்பா டாக்டர் இங்க இருக்க அந்த இருபது கிலோமீட்டருக்குள்ள தான் ஏதாவது ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்கும். அதனால ஒரு இடம் விடாம ஒரு ஹோட்டல் விடாம பாருங்க. பக்கத்துல இருக்க வீடுகளையும் செக் பண்ணி பாருங்க. காட்டுக்குள்ள இருக்கிற வீடுகளையும் பாருங்க. கண்டிப்பா அந்த டாக்டர் நம்ம கிட்ட சிக்காம போக மாட்டாருன்னு இந்த மாதிரி இந்த போலீஸ் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அதே நேரம் இந்த பக்கம் அடி வாங்கினதுல இவனுக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கும் போல. நம்ம ஹீரோவை இறக்கப்பட்டு இவனுக்கு டிப்ஸ் ஏத்திட்டு இருப்பான். இல்ல டிப்ஸ் ஏத்திட்டு மறுபடியும் ரவுண்டு போகணுமா என்னமோ இந்த மாதிரி பண்ணிட்டு நினைச்சுன்னா வெளியே வரும்போது இவன் கண்ணில் மறுபடியும் அந்த செத்து போன மான் கண்ணில் படுமே. இதை பார்த்து மறுபடியும் ரொம்ப வெக்ஸ் ஆயிரும். இதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த மானை தரத்தனை இழுத்துட்டு போய் இனி கண்ணிலே படக்கூடாதுன்னு தான் ஆத்துக்கு நடுவில் வீசிடுறான். அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் ஆயிருது. அப்போ அவனோட டிவியில போட்டு பார்க்கையில இவனோட மனைவி நியூஸ்ல பேட்டி கொடுத்துருப்பாங்க போல. இதை பார்த்தது ரொம்ப காண்டாயி மனைவிக்கு போன் அடிச்சு கிளியா கிழிச்சிட்டு இருப்பான். அப்பதான் பொண்டாட்டிக்காரி சொல்லுவா, உன்னாலதான் நீ பண்ண தப்பாலதான் இன்னைக்கு நான் என்னோட மகளை இழந்துட்டேன்னு கத்துவா. அன்னைக்கு பிள்ளை கூட போயிருந்தா இன்னைக்கு நம்ம புள்ள உயிரிழந்திருக்கும். நீ நான் தேவையில்லாம படுக்க ஆசைப்பட்டு என் கூட வந்து படுத்துட்ட, இதனாலதான் நம்ம பிள்ளை இழந்துட்டோம்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் காட்டுத்தனமா கத்திட்டு இருக்கத இந்த பக்கம் அந்த போலீஸ் வேற ஒட்டு கேட்டுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பொண்டாட்டி பேசுனதை பார்த்து இவன் கடுப்பா என்ன செய்யறான், நேரா அந்த கொலகாரன்ட்ட தான் போறான். அந்த கொலகாரன் அந்த டேபிள்ல படுக்க போட்டு கைத்த கட்டி வச்சிருப்பான்ல. அப்போ இவன் எதையோ பண்ண போறது தெரிஞ்சுட்டு இந்த கொலகாரன் கதற ஆரம்பிச்சிடான். ப்ளீஸ் என்னை விட்டுரு, தயவு செய்து என்னை விட்டுருன்னு இங்கிட்டு கதறிட்டு இருப்பான். அதெல்லாம் நம்ம ஹீரோ கண்டுக்காம அவனுக்கு மயக்க ஊசியை போடமே ஆள் அந்த இடத்துல மயங்கி போயிடுறான். அப்பதான் நம்ம ஹீரோ என்ன பண்ண போறான்னு தெரியல. அவனோட வயித்தை கிழிச்சு ஏதோ பாக்குறதுக்கு கிட்னியா என்னன்னு தெரியல, என்ன இளவுன்னு தெரியல, அவன் வயித்துல இருந்து ஒரு பாட்டை எடுத்துடுறான். அதுக்கப்புறம் அவன் அவன் மேலே அவனுக்கே கோபம் வந்து அங்க இருக்க அந்த செவத்துல கையால முட்டிக்கிட்டு இருப்பான். தன் பிள்ளைய கொண்டவனை கொல்ல முடியாம விட முடியாம இப்படி அவஸ்தையில இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் மனசு கேட்காம அவனுக்கு டிப்ஸ் ஏத்திட்டு இருக்காப்புலதான் அந்த கொலகார பையன் என்ன நினைச்சானா, இதுக்கப்புறம் இவன் நம்மளை உயிரோட மாட்டான், எப்படி நம்மளை சாவடிக்க தான் போறான், ஆத்திரத்தில ரெண்டு வார்த்தை பேசலாம்னு நம்ம ஹீரோட்ட எக்கு தப்பா பேச ஆரம்பிச்சிருவான். உன்னோட மக பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்தான்னு இப்படி ரொம்பவும் கேவலத்தனமா பேச இதை கேட்டு நம்ம ஹீரோ சும்மா இருப்பானா? கோவத்துல அவன் பேசுன அந்த வாயத்தான் உடைக்கணும்னு சொல்லி அவனோட வாயை பிடிச்சி அமுக்கிட்டு இருப்பான். இவன் அந்த மூச்சு விட முடியாம திணறிட்டு இருக்க அதுக்கப்புறம் ஹீரோ தனக்கு தானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பொழைச்சு போறான்னு அவனை விட்டுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவனுக்கு மனசு கேட்காம நேரா அந்த போலீஸுக்கே கால் பண்ணிடுறான். ஆரம்ப கட்டத்துல ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒரு லேடியை சுட்டு கொண்டிருப்பானே, அது இவனோட மனைவி தான். அப்போ அந்த இடத்துல என்ன கேட்பானா நம்ம ஹீரோ, உங்க மனைவியை கொண்டவனை நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்பான். அதுக்கு இந்த போலீஸ்காரர், அவனுக்கு நான் சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுத்துட்டேன், இப்போ அவன் எங்க இருக்கான், ஜெயில தான் இருக்கான், அவனை உங்களுக்கு கொல்லணும்னு தோணலையான்னு கேட்டா எனக்கு தோணதான் செய்யுது, இருந்தாலும் சட்டப்படி தான் செய்யணும்னு சொல்லி இந்த பக்கம் அந்த போலீஸ் சொல்லிட்டு இருக்க இதை கேட்டுட்டு இவனும் போனை வச்சிடான். அதே நேரம் தான் இவன் இவ்வளவு நேரம் பேசுனானே எந்த இடத்துல பேசுனான்னு சொல்லி அந்த சிக்னலை என்ன செய்றாங்க, ட்ராப் பண்றாங்க. அப்ப அந்த இடத்துக்கு அந்த போலீஸ் போய் பார்த்தா அந்த இடத்துல பார்த்தா அவன் அங்கே இல்லை. அப்பதான் நம்ம ஹீரோ எப்படி தப்பிச்சான்னு ஒரு பிளாஷ்பேக்ல காட்டுறாங்க. நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போதே அந்த போலீஸ் ட்ராப் பண்ணிருக்கும். அதே நேரம் போலீஸ் வந்துட்டு இருக்கும். இது தெரிஞ்ச நம்ம ஹீரோ என்ன செய்றான், அந்த ரவுடி கிட்ட வாங்கின அந்த லேப்டாப் மூலமாவே கனெக்ஷன் பண்ணிருப்பான் போல. இவங்க ட்ராப் பண்ண விஷயம் தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே இவங்க ட்ராப் பண்ண அந்த போனையும் அதே இடத்துல போட்டுட்டு நம்ம ஹீரோ எஸ் ஆயிருப்பான். அதுக்கப்புறம் தான் போலீஸே வந்து பார்த்திருக்கும். அதுக்கப்புறம் ஹீரோ எங்க இருப்பானா, அந்த போலீஸ்ட தப்பிச்சு நேரம் எங்க ஒரு பெட்ரோல் பல்க் வந்துடும். அந்த பெட்ரோல் பல்க் எடுத்தாப்புல ஒரு கடை இருக்கும். அந்த கடைக்குள்ள போனதுமே அந்த கடைக்காரம்மா நம்ம ஹீரோ பார்த்ததுமே புரிஞ்சுக்கிறது. ஏன்னா நம்ம ஹீரோ பத்தி தான் அந்த நியூஸ் பேப்பர்ல டெய்லி ஓடிட்டு இருக்கும்ல, அதனால தான் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும் போல. அதே நேரம் நம்ம ஹீரோ இந்த பொண்ணு நோட் பண்றதை நம்ம ஹீரோ பாத்துறான். அப்ப அங்க இருக்க பொருளெல்லாம் எடுத்துட்டு திரும்ப வரும்போது தான் எங்க நம்ம ஹீரோவை போட்டு கொடுத்துருமோன்னு பார்த்தா இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம ஹீரோவை பாராட்டும், நீங்க பண்றது நல்லதான்னு சொல்லி அவனுக்கு சப்போர்ட்டாவே ஆறுதலாவே பேச இதை கேட்டுட்டு நம்ம ஹீரோ வந்துடுறான். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில எந்திரிச்சுன்னு பார்த்தா டிவியில வேற ஒரு நியூஸ் பேட்டி ஓடிட்டு இருக்கும். அதுல உள்ள ஒரு சில ஆட்கள் டாக்டர் பண்ணது சரிதான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னொரு பொண்ணு டாக்டர் பண்ணது தப்பு தான், நானும் இதே மாதிரி பாதிக்கப்பட்டவதான், இருந்தாலும் இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன்னு இப்படி சொல்லிட்டு இருப்பா. இந்த மாதிரி இவ பேசிட்டு இருக்கிறத நம்ம ஹீரோ பாத்துறான். அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டே அந்த நியூஸ்ல பேசிட்டு இருந்தாலே அவளோட வீட்டுக்கே வந்துடுறான். அந்த லேடியை மயக்கப்பட வச்சு அவனோட கார்ல தூக்கி போட்டு நேரா இவன் இருக்கிற இடத்துக்கே கொண்டு வந்துடுறான். அப்போ மயக்கத்துல முழிச்சவ நம்ம ஹீரோ பார்த்து அலற ஆரம்பிச்சிடறான். நான் எங்க இருக்கேன், என்ன எதுக்கு இங்க கூட்டு வந்தேன்னு நம்ம ஹீரோ பார்த்து கேட்க, நீ தானே சொன்ன, அதனாலதான் உன்னை கொண்டு வந்தேன், இப்ப கூட உனக்கு ஒரு சான்ஸ் இருக்கு, அந்த கொலைகார பையன் இங்கதான் இருக்கான், உனக்கு என்ன தோணுதோ அவனை என்ன வேணா செய், அவனை கொண்டாலும் சரி என்ன செஞ்சாலும் சரி. ஆனா அந்த லேடி இதுக்கு ஒத்துக்க மாட்டான், என்னால இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு இப்படி வம்பு பண்ணுவான். ஆனா நம்ம ஹீரோ என்ன செய்யறான், இவளை வம்படியா இழுத்துட்டு போய் வலுக்கட்டமா இழுத்துட்டு அந்த ரூமுக்கே கொண்டு வந்துறான். அங்க பார்த்தா இவன் உடம்புல துணி இல்லாம ரத்தங்களையும் கிடப்பான். இதை பார்த்து அவ அப்படியே அதறி போய் நிக்க, உன் ஆத்திரத்திலே இவனை கொல்லுன்னு சொல்லவும் இவ கொல்ல மாட்டேன் கொல்ல மாட்டேன்னு துடியா துடிச்சிட்டு இருப்பான். அப்பதான் நம்ம ஹீரோ அந்த லேடி கையில ஒரு சுத்தியில கொடுத்து இவனை நீ என்ன வேணா பண்ணுன்னு சொல்லி அந்த ரூமுக்குள்ள தனியா விட்டுட்டு இவனை அதை கதவை அடைச்சிக்கிறான். இங்கிட்டு இவ கதறா கதறுவா, என்னை விட்டுரு என்னை விட்டுரு, என்னால இவ பண்ண முடியாது, நான் கொலை பண்ண மாட்டேன்னு இவ கத்திக்கிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வந்து திறந்து பார்த்தா அவ ஒரு முக்கில் உட்காந்துருப்பா. அதுக்கப்புறம் அவளை வெளியே கூட்டிட்டு வந்து எதுக்காக இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு கேட்டா என்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பா. பக்கத்திலே ஜன்னல் இருக்கும்ல, அந்த ஜன்னல் வழியா எட்டி பார்த்துட்டு இருப்பா. நம்ம கொண்டு எங்கன வச்சிருக்கான்னு இவ அடையாளம் பார்த்துட்டு இருப்பா. அப்ப நம்ம ஹீரோ கோவத்துல இவளை பலார்னு அடிக்க இந்த அடி வாங்கின அடுத்த நிமிஷமே இவ மயங்கி கீழே விழுந்துடுறா. அதுக்கப்புறம் இவளை தூக்கிட்டு போய் அவரோட கார்லயே ஏதோ ஒரு இடத்துல இறக்கி விட்டு வந்துடுறான். அந்த லேடியை இறக்கி விட்டதுக்கு அப்புறம் நேர ரோட்ல வந்தவன் அவனோட இடத்துக்கிட்ட வரவன் ஒரு பக்கமா ரோட்டுக்கு இந்த பக்கமா நிப்பாட்டிட்டு நேரா நடக்க ஆரம்பிச்சிடறான். அதே நேரம் இந்த பக்கம் அந்த லேடி மயக்கத்துல இருந்து முழிச்சவ அங்க வரக்கூடிய ஒரு காரை நிப்பாட்டி லிப்ட் கேட்டு நேரா போலீஸ்கிட்ட போயிடுறான். இந்த லேடிக்கு வேற நம்ம ஹீரோ ஒளிஞ்சிருக்க இடம் நல்லாவே தெரியும். இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கான்னு சொல்லுமே இவங்களும் ஆயத்தமாயிடுறாங்க. அதே நேரம் நம்ம ஹீரோவை காட்டினா ரொம்பவே யோசிச்சுட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாம இன்னையோட இந்த ஏழாவது நாள் முடிய போகுது. இவ என்ன சிந்திக்கிறானா, பாதிக்கப்பட்ட அந்த லேடியும் இவனை கொல்ல விரும்பல, நம்மளோட மனைவியும் இவனை கொல்ல விரும்பல, ஆனா நம்ம உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு டாக்டர், நாம இதை பண்ணிட்டோமே நினைச்சு இதை பத்தி யோசிச்சு அவன் ரொம்ப அப்செட் ஆகி அந்த ரூம்ல இருக்கிற எல்லா பொருளையும் போட்டு நொறுக்கி எடுப்பான். பக்கத்துல இவன் வேற கிடப்பான். இருந்தாலும் கோவத்துல அங்க இருக்க பொருளை போட்டு நொறுக்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில இவன் இருக்கிற இடத்த தேடி ஒரு போலீஸ் வந்துரும். அதே நேரம் எதுக்கு அந்த ரோட்டுக்கிட்ட கார் கிடக்கும்ல, அதை பார்த்ததுமே போலீஸ் மேல் இடத்துக்கு தகவல் சொல்லிடுவாங்க. அதே நேரம் இந்த பக்கம் நம்ம ஹீரோ தூங்கி எந்திரிச்சதுமே இப்படி அந்த பக்கமா இந்த பக்கமா லாத்திக்கிட்டே அப்படியே வருவான். ஆள் வேற போதையில இருக்கவும் முன்னாடி அவனோட குழந்தை நிக்கிற மாதிரியே இருக்கும். அப்போ அவனோட குழந்தைய பார்த்த மணிக்கு நேரா என்ன செய்யறான், பாத்ரூம் கூட்டு போயிடான். அப்போ அதோட முகத்துல எல்லாம் கை காலெல்லாம் ரத்தமா இருக்கும். கூடவே அதோட கையெல்லாம் கட்டி போட்டிருக்குமா, அந்த கட்டின கையை அவுத்து விட்டு கைகள்லாம் ரத்தமா இருக்கும். இவனும் தொடச்சு விட்டுட்டு இருப்பான். தான் குழந்தைய பார்த்து இவன் கதறி கதறி அழுதுட்டு இருப்பான். அப்பாவை மன்னிச்சிருமா அப்பாவை மன்னிச்சிருமான்னு இங்கிட்டு அவன் அழுது மணிக்கே இருப்பான். அதே நேரம் இந்த பக்கம் போலீஸ் எல்லா போலீஸும் வந்துடும். அந்த இடத்த சுத்தி வளைக்குமே இந்த விஷயத்தை நம்ம ஹீரோ தெரிஞ்ச உடனே என்ன செய்யறான், நேரா அந்த கொலைகாரன்ட்ட போய் அவனோட கையெல்லாம் பூட்டு போட்டிருக்கும்ல, அந்த பூட்டெல்லாம் எடுத்து விட்டுட்டு கையில எப்போ ஒரு கண்ணை வச்சிருப்பானே அந்த கண்ணாலே என்ன செய்றான், தன்னைத்தானே தற்கொலை பண்ணிக்கலான்னு அவன் கழுத்துக்கு நேரம் வச்சிட்டு இருக்க அதே நேரம் இந்த பக்கம் போலீஸ் கத்திட்டு இருப்பான். நம்ம ஹீரோவை பார்த்து இந்த வீடு முழுக்க சுத்தி போலீஸ் நிற்கிது, நீ இந்த இடத்த விட்டு நீ தப்ப முடியாது, நீனா வந்து சரண்டடைஞ்சிருன்னு இந்த போலீஸ் கத்திட்டு இருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோ சாகாம இந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடான். அங்க இருக்க போலீஸ்லாம் நம்ம ஹீரோ பிடிச்சிட்டு போகும்போது அந்த கொலையாளியை கொண்டுட்டியா இல்லையான்னு கேட்டா அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்லுவானா, நான் அவனை சாவடிக்கலன்னு சொல்லுவான். இதோட இந்த படம் முடியுதுங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லுங்க. கொஞ்சம் வித்தியாசமான கதையை தான் உங்களுக்காக கொண்டு வந்துட்டு இருக்கேன். நம்மளை நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணா நல்லா இருக்கும், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். அடுத்து ஒரு தரமான படத்துல பார்க்கலாம். Thank you.